அழகு நகைகளின் நந்தவனம் சரவணா ஸ்டோர் சூப்பர் ஜுவல்லரி.
36 வருட அனுபவம், 23 கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் Sri Murugan Travel Agency. தொடர்புக்கு srimurugantravel.com.
பிரபல முன்னணி இசைக்கலைஞர்கள் பக்தியோடு பங்கேற்கும் IBC bakthi பரவசம் 2024 பிரம்மாண்ட இசை நிகழ்ச்சி ஆகஸ்ட் 23 வெள்ளிக்கிழமை மாலை 6 மணிக்கு வாணி மகாலில். அனுமதி இலவசம்.
இந்த 11 வந்து என்ன பண்ணும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், கிங் மாதிரி இருப்பாங்க. ஒரே ஒரு உரை, ஆனால் ரெண்டு வால் இருக்கணும்னா எப்படி இருக்க முடியாதுல்ல. அது மாதிரி கடவுள் தான் என்னை காப்பாற்றணும் அப்படிங்கிற வார்த்தையை ஏதோ ஒரு காரணத்துக்காக சொல்லிடுவாங்க. ஸோ இவங்களுக்கு அட்மினிஸ்ட்ரேஷன் ஸ்கில்ஸ் இருக்கும், அத்தாரிட்டி இருக்கும். பட் இருந்தாலும் கூட அப்பப்போ செல்ஃப் டவுட் இருந்துகிட்டே இருக்கும். உங்களை பண விஷயத்தில் கொஞ்சம் பற்றாக்குறையாகவே இருக்கும். ஸோ இவங்க பணத்தை ஹேண்டில் பண்ணாமல் அவங்க பார்ட்னர் கிட்ட கொடுத்துட்டாங்க அப்படின்னா
வண்டி நம்பரை வச்சு அவங்களோட ஃபியூச்சர் எப்படி இருக்கும் அப்படிங்கிற விஷயத்த சொல்ல முடியுமா சார்?
நிச்சயமாக ட்ரை பண்ணுறேன், நீங்கள் வேலிடேட் பண்ணி சொல்லுங்கள். காமாக இருப்பாங்க, கூலாக இருப்பாங்க, கம்போஸ்டாக இருப்பாங்க. அதே சமயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா சில சமயம் ஞானி மாதிரி யோசிப்பாங்க, சில சமயம் குழந்தைங்க மாதிரி யோசிப்பாங்க. பெரிய லாஸ்ன்னு வச்சுக்கோங்க, தான் பிடிச்ச முயலுக்கு 3 கால் அப்படிங்கிற எண்ணம் இருக்கும். அதையும் அவங்க கொஞ்சம் கம்மி பண்ணிக்கணும். நேம், ஃபேம், ஸ்டேட்டஸ், வெல்த் எல்லாமே கிடைக்கும். அதோடு சேர்த்து பார்த்தீங்கன்னா
வண்டி நம்பருக்கும் சொல்லிட்டீங்க. இப்போ எங்கள் கிட்ட வந்து ஒரு வெட்டிங் டேட் இருக்குது சார். இந்த வெட்டிங் டேட்டை வச்சு அவங்களோட ஃபியூச்சர் எப்படி இருக்குங்கிறத நம்மளால சொல்ல முடியுமா சார்?
சொல்ல முடியும் மேம். அதே தான் நான் சொல்கிறேன், நீங்கள் வேலிடேட் பண்ணி எனக்கு சொல்லுங்கள்.
சார் வந்து வெட்டிங் டேட் பார்த்தீங்கன்னா 5/2/2020.
இவங்ககிட்ட ஒரு வேலை கொடுத்தீங்கன்னா அது வந்து வேலை முடிஞ்சிடும். ஒன்று இவங்க முடிச்சிருவாங்க, இல்லைன்னா யாரை வச்சு முடிக்கணுமோ அதை வந்து முடிச்சிருவாங்க. நல்லா அந்யோன்யம் இருக்கும். அப்படி இப்படி இருந்திருந்தாலும் கடைசியில் வந்து செட்டில் ஆகிடுவாங்க ரெண்டு பேரும். எல்லாமே சரியாக தான் போயிட்டுருக்கும் அவுட் சைட் வேர்ல்டில். ஆனால் உள்ளுக்குள்ளே இவங்களுக்கு அந்த.
IBC bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட நம்ம வாழ்க்கையில நம்ம தொடர்ந்து பின்பற்றி கொண்டிருக்கின்ற சில விஷயங்கள், அதுக்கு பின்னணியில இருக்க காரணங்கள் என்ன, இந்த மாதிரியான நிறைய விஷயங்களை நம்மோடு பகிர்ந்து கொள்வதற்காக numerologist, astrologer, life coach SB Magesh Kumar sir நம்ம கூட இணைந்திருக்கிறார்கள். சார் வணக்கம்.
வணக்கம் மேம்.
சார், இப்போ நீங்கள் வந்து இதுக்கு முன்னாடி கொடுத்துருந்த நம்ம வீடியோலேயே வந்து ஆதார் கார்டு நம்பரை வச்சும் அவங்களோட ஃபோன் நம்பரை வச்சும் அவங்களோட கேரக்டரே என்ன அப்படிங்கிறத வந்து நீங்கள் ரொம்ப டீட்டெயில்டாகவே நீங்கள் வந்து சொல்லியிருந்தீங்க. இப்போ எங்ககிட்ட வந்து ஒரு டேட் ஆஃப் பர்த் இருக்குது. அந்த டேட் ஆஃப் பர்த்தில் இருக்க அவங்களோட கேரக்டர் எப்படி இருக்கும் அப்படிங்கிற விஷயத்த சொல்ல முடியுமா சார்?
நிச்சயமாக மேம் சொல்லலாம்.
11/3/1997 இந்த டேட் ஆஃப் பர்த்தில் பிறந்த ஒருத்தங்களை வந்து நாங்கள் கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம் சார். அவங்களோட கேரக்டர் எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா நாங்கள் அதை மேட்ச் பண்ணி பார்த்துப்போம்.
மேம், கேரக்டரை விட அவங்களுக்கு எது பெஸ்ட்டாக வரும், அவங்க எது இம்ப்ரூவ் பண்ணும் அப்படின்னு நான் சொல்கிறேன். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான், உங்கள் நம்பர்ஸ் என்ன வேணால் இருக்கலாம். உங்கள் சோலார் பிளக்ஸ் சக்கரா வந்து செமையாக இருந்துச்சுன்னா நீங்கள் அதையும் பீட் பண்ணி போக முடியும். உங்களுக்கு கடவுள் அனுகிரகம் இருந்துச்சுன்னா அதையும் நீங்கள் பண்ண முடியும். இந்த நம்பர்ஸ் அதோட வேலையை செஞ்சுட்டு தான் இருக்கும். ஸோ அதை தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். நீங்கள் யாரை சொல்கிறீங்களோ அவங்களுக்கு மேட்ச் ஆகுதா இல்லைன்னு நீங்கள் சொல்லுங்கள்.
ஸோ இந்த 11 வந்து என்ன பண்ணும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், கிங் மாதிரி இருப்பாங்க. ஒரே ஒரு உரை, ஆனால் ரெண்டு வால் இருக்கணும்னா எப்படி இருக்க முடியாதுல்ல, அது மாதிரி. So up and down up and down போயிட்டே இருப்பாங்க. ஒரு நாள் பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக இருப்பாங்க, அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து சோர்ந்து போயிடுவாங்க. 15 டேஸ் இல்லைனா சூப்பராக இருப்பாங்க, அடுத்த 15 டேஸ் பார்த்தீங்கன்னா ஏன் இந்த வேலைக்கு வந்தோம், இல்லை ஏன் இதை பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க. So up and down up and down இருக்கும். ஸோ அவங்கள்ட்ட போய் நீங்கள் தனியாக கேட்டு பார்த்தீங்கன்னா கடவுள் தான் என்னை காப்பாற்றணும் அப்படிங்கிற வார்த்தையை ஏதோ ஒரு காரணத்துக்காக சொல்லிடுவாங்க. ஸோ இவங்களுக்கு அட்மினிஸ்ட்ரேஷன் ஸ்கில்ஸ் இருக்கும், அத்தாரிட்டி இருக்கும். பட் இருந்தாலும் கூட அப்பப்போ செல்ஃப் டவுட் இருந்துகிட்டே இருக்கும். உங்களை நான் கரெக்டாக பண்ணனா, இது எனக்கு ஒத்து வருமா, நான் கரெக்டான இடத்துல தான் இருக்கனா, இல்லை மாற்றி இருக்கணுமா அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. இதை நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். என்னை காப்பாற்றணுங்கிறது அவங்க வந்து தனியாக உட்காந்து கேட்குறப்ப இந்த வார்த்தையை அவங்க சொல்லுவாங்க, கடவுள் தான் என்னை காப்பாற்றணும் அப்படிங்கிற நிலைமை வந்து அவங்களுக்கு கேட்டு பாருங்க. 3 வந்து அவங்களோட பார்ட்னர்ஸ் பற்றி சொல்லும். அவங்களுக்கு life partner as business partner. அவங்க வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இவங்க லைஃப் சூப்பராக இருக்கும். 3 வந்து என்ன பண்ணும் அப்படின்னா அவங்க வந்து அவங்களுக்கு ஒரு ஐடென்டி கிரியேட் பண்ணுவாங்க. ஐடென்டி கிரியேட் பண்ணிட்டு ஒன்ஸ் கிரியேட் பண்ணால் இவங்களையும் லிஃப்ட் பண்ணுவாங்க. அதே மாதிரி அவங்க வந்து ஃபேமிலியும் க்ரோ பண்ணுவாங்க. கிட்டத்தட்ட பார்த்தா அவங்க வயசாக ஆக, யார் பார்ட்னருக்கு வயசாக ஆக மொத்த எல்லாரையும் சேர்த்து கூட்டிகிட்டு போவாங்க பெட்டர்மெண்ட்டுக்கு. ஸோ இது நடக்கும், நீங்கள் செக் பண்ணி பாருங்க. சரிங்க. 1997 வந்து இவங்களோட கிட்ஸ் பற்றி குறிக்கும். அது சூப்பர் நம்பர். அவங்க கிட்ஸ் வந்து பிளஸ்டாக தான் இருப்பாங்க. டோட்டல் வந்து பார்த்தீங்கன்னா 31 வரும் இவங்களுக்கு. இந்த 31 என்ன பண்ணும் அப்படின்னா இவங்க கன்சல்டிங், கோச்சிங், இல்லைனா ஃபிசிக்கல், இன்னொருத்தவங்களோட ஃபிசிக்கல் டிரான்ஸ்ஃபர்மேஷன், மென்டல் டிரான்ஸ்ஃபர்மேஷன், இதில் ஏதாவது ஒரு தொழில் பண்ணிட்டு இருந்தாங்க, இல்லை இது வந்து ஒரு ஜாபாக பண்ணிட்டு இருந்தாங்கன்னா நல்ல க்ரோத் இருக்கும். ஸோ இவங்களுக்கு கிடைச்ச எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு மற்றவங்களுக்கு வந்து இவங்க டீச் பண்ண முடியும், ஏன்னா கோர்ஸ் டிசைன் பண்ண முடியும், இதெல்லாமே நல்லா பண்ண முடியும். பண விஷயத்தில் கொஞ்சம் பற்றாக்குறையாகவே இருக்கும். ஸோ இவங்க பணத்தை ஹேண்டில் பண்ணாமல் அவங்க பார்ட்னர் கிட்ட கொடுத்துட்டாங்க அப்படின்னா, இன் ஷார்ட் சொல்லணும்னா பார்ட்னர் வந்ததுக்கப்புறம் இவங்க நல்லா பார்த்துப்பாங்க.
சார், இப்போ நீங்கள் வந்து ஒரு டேட் ஆஃப் பர்த் நாங்கள் உங்ககிட்ட சொன்னோம். அந்த டேட் ஆஃப் பர்த்தை வச்சு அவங்களோட ஃபியூச்சர் இப்படி இருக்கும் அப்படிங்கிற விஷயத்த வந்து நீங்கள் கரெக்டாகவே சொன்னீங்க. 99% அது வந்து மேட்சும் கூட ஆச்சு. இப்போ எங்ககிட்ட வந்து ஒரு வண்டி நம்பர் இருக்குது. வண்டி நம்பரை வச்சு அவங்களோட ஃபியூச்சர் எப்படி இருக்கும் அப்படிங்கிற விஷயத்த சொல்ல முடியுமா சார்?
நிச்சயமாக ட்ரை பண்ணுறேன், நீங்கள் வேலிடேட் பண்ணி சொல்லுங்கள்.
சார், இப்போ வந்து வண்டி நம்பர் வந்து 7627.
ஸோ இவங்க வந்து லைஃப் வந்து எப்படி இருந்தாலும் வந்து சரி போயிட்டு போகுது அந்த மாதிரி ஒரு அட்டிடியூட் இருக்கும். சரிங்களா? காமாக இருப்பாங்க, கூலாக இருப்பாங்க, கம்போஸ்டாக இருப்பாங்க. அதே சமயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா சில சமயம் ஞானி மாதிரி யோசிப்பாங்க, சில சமயம் குழந்தைங்க மாதிரி யோசிப்பாங்க. பெரிய லாஸ்ன்னு வச்சுக்கோங்க, போயிட்டு போது வாங்கிக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். இவங்க வாயை திறக்காமல் இருக்கிற வரைக்கும் சூப்பராக இருப்பாங்க. சரிங்களா? அதை பார்த்து பார்த்து கேர்ஃபுல்லாக அவங்க வந்து யூஸ் பண்ணணும். ஏதோ ஒரு கட்டத்தில் இவங்களே சொல்கிற வார்த்தைகளே இவங்களுக்கே எதிராக வரும். இது வந்து அவங்க ரொம்ப கேர்ஃபுல்லாக நோட் பண்ணிக்கணும். அதை மட்டும் கண்ட்ரோல் பண்ணிட்டாங்கன்னா ஆல் குட். ஸோ இவங்க வந்து இவங்களால ஒரு 5 ஸ்டார் ஹோட்டலையும் இருக்க முடியும், நார்மல் ஹோட்டலையும் இருக்க முடியும். லைஃப் வந்து எங்கேனாலும் மேனேஜ் பண்ணி இருந்துருவாங்க. சில சமயங்களில் நம்ம இங்கே என்ன பண்ணிகிட்ருக்கோம், இந்த உலகத்தில் என்ன பண்ணிகிட்ருக்கோம் அப்படிங்கிற மாதிரி டிட்டாச்ட் ஃபீல் வரும். அதே மாதிரி தான் பிடிச்ச முயலுக்கு 3 கால் அப்படிங்கிற எண்ணம் இருக்கும். அதையும் அவங்க கொஞ்சம் கம்மி பண்ணிக்கணும். நேம், ஃபேம், ஸ்டேட்டஸ், வெல்த் எல்லாமே கிடைக்கும். அதோடு சேர்த்து பார்த்திங்கன்னா என்ன சொல்கிறனோ அதான் கரெக்டு அப்படிங்கிற இது ரெண்டு மட்டும் அவங்க வந்து கரெக்ட் பண்ணிட்டாங்கன்னா சூப்பராக இருப்பாங்க. ஒன்று இவங்க இருக்க இடத்துல கூட்டம் வரும், இல்லை கூட்டம் இருக்க இடத்துல இவங்க இருப்பாங்க. ஸோ ரெண்டு விஷயம் வந்து அவங்க இம்ப்ரூவ் பண்ணும். ஒன்று வந்துட்டு அவங்க வேர்ட்ஸ் வந்து அவங்களுக்கு எதிராக திரும்புறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ கேர்ஃபுல், பேசாமல் இருக்கிறது நல்லது, இல்லைனா வந்து ஃபில்டர் பண்ணி பேசுறது. ரெண்டாவது வந்து தான் தான் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா அந்த அந்த தாட்டை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக டைலூட் பண்ணாங்கன்னா போதும். பட் ஒரு கட்டத்தில் வந்து இவங்களை நோக்கி கூட்டம் வர ஆரம்பிக்கும், ஃபேம் வராமல் ஆரம்பிக்கும். இவங்க அந்த கண்ட்ரோல் எடுக்கிறப்போ இவங்க கரெக்டாக இருந்தாலும் இவங்களுக்கு கீழே இருக்கவங்க எப்படி இருக்காங்கன்னா இவங்க பார்த்துக்கணும். ரைட் அப்ரோச்சில் இருந்தாலும் இவங்களுக்கு கீழே ஒரு 4 பேர் இருப்பாங்கல்ல, அவங்களும் இவங்கள மாதிரியே இருக்கணும் அவசியம் கிடையாது. ஸோ அதை மட்டும் இவங்க பார்த்துக்கணும். மற்றபடி வந்து ஆல் குட் தாங்க.
சார், இப்போ வந்து டேட் ஆஃப் பர்த்க்கு சொல்லிட்டீங்க, வண்டி நம்பருக்கும் சொல்லிட்டீங்க. இப்போ எங்ககிட்ட வந்து ஒரு வெட்டிங் டேட் இருக்குது சார். இந்த வெட்டிங் டேட்டை வச்சு அவங்களோட ஃபியூச்சர் எப்படி இருக்குங்கிறத நம்மளால சொல்ல முடியுமா சார்?
சொல்ல முடியும் மேம். அதே தான் நான் சொல்கிறேன், நீங்கள் வேலிடேட் பண்ணி எனக்கு சொல்லுங்கள்.
சார், இப்போ வந்து வெட்டிங் டேட் பார்த்தீங்கன்னா 5/2/2020.
இது வந்து நம்ம 3ஆக எடுத்துக்கலாம். இந்த 5 வந்து ஹஸ்பண்ட்க்கும் ஒய்ஃப்க்கும் எவ்வளோ அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கோ அதை பற்றி சொல்லும். 5 வந்து வெரி குட் நம்பர், மேனேஜ்மெண்ட்டுக்குள்ளான நம்பர். இவங்க வந்து அவங்களோட வார்த்தைகளை வச்சு இவங்க பிஸ்னஸ் பண்ணாலோ இல்லைனா ஏதாவது ஒரு வேலை செஞ்சாலோ சூப்பராக வந்துருவாங்க. இவங்க கிட்ட ஒரு வேலை கொடுத்தீங்கன்னா அது வந்து வேலை முடிஞ்சிடும். ஒன்று இவங்க முடிச்சிருவாங்க, இல்லைனா யாரை வச்சு முடிக்கணுமோ அதை வந்து முடிச்சிருவாங்க. நல்லா அந்யோன்யம் இருக்கும். அப்படி இப்படி இருந்திருந்தாலும் கடைசியில் வந்து செட்டில் ஆகிடுவாங்க ரெண்டு பேரும். இவங்க வார்த்தைகள், இவங்க வந்து இவங்களை வந்து இவங்க ரெண்டு பேரையும் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரையும் ஒரு பிஸ்னஸ் டீல் கூட்டிகிட்டு போனாங்க அப்படின்னா, ஒரு இப்போ நான் வந்து ஒரு ஓனர்னு வச்சுக்கோங்க, இவங்கள தான் கூட்டிகிட்டு போவேன். இவங்களை கூட்டிகிட்டு போனாவே போதும், பிஸ்னஸ் டீல் சக்ஸஸ் ஆகிடும். இது வந்து இவங்களுக்கு இவங்க தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம், நேச்சுரலாகவே அமையும். ஸோ இவங்க வெட்டிங்க்கு அப்புறம் உங்களோட கேரியர் பார்த்தீங்க அப்படின்னா இந்த 2 பற்றி சொல்லுவோம். 2 வந்து பார்த்தீங்க அப்படின்னா கான்ஸ்டண்ட்டாக டெவலப்மெண்ட்லாம் இருக்கும். ஆனால் இவங்க ரெண்டு பேருமே செல்ஃபாக நம்ம கேரியர் நல்லா போகுதா, நம்ம கரெக்டான வழியில இருக்குமா, நம்ம இருக்கிற இடம் சரியா, நமக்கு ரெகக்னேஷன் கிடைக்குதா அப்படிங்கிற வந்து தாட்ஸ் வந்து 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 போகும். ஸோ இவங்க க்ரீன் கலர் யூஸ் பண்ணாங்க அப்படின்னா இந்த கான்ஃபிடன்ஸ் லெவல் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகும். பட் இந்த தாட்ஸ் வந்து கீழே இறங்குறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஆனால் வந்து அப்பப்போ இவங்களுக்கு அவங்களும் அவங்களுக்கு இவங்களும் வந்து ஆறுதல் சொல்லிக்கணும், ஒன்றும் பிரச்சனை இல்லை, வந்து எல்லாமே சரியாக தான் போயிட்டு இருக்கும் அவுட் சைட் வேர்ல்டில். ஆனால் உள்ளுக்குள்ளே இவங்களுக்கு அந்த பயம் இருந்துட்டு இருக்கும், கான்ஃபிடன்ஸ் லோ ஆகும். கடைசியில் வந்து 2022 சொன்னீங்க, 2020. இந்த 2020 வந்து கிட்ஸ் பற்றி சொல்லும். திடீர்னு கிட்ஸ் வரும். கிட்ஸ் வர்றப்போ பார்த்தீங்க அப்படின்னா நல்லா வந்து ஒரு சடன் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும், சடன் லக்கு கிடைக்கும் இவங்களுக்கு. ஸோ மணியாக சேராமல் நிறையா இம்மூவபிள் அசட்ஸ் சேரும். டோட்டல் வந்து பார்த்தீங்கன்னா 11 வருது. இந்த 11 வந்து இவங்க வந்து கிட்டத்தட்ட இவங்க எல்லாருமே வந்து இவங்க ஹையாக இருக்கிறப்போ அவங்க ஒய்ஃப் வந்து கொஞ்சம் அவ்வளோலாம் போக வேண்டாம், கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம் அப்படின்னு இது பண்ணணும். இல்லை அவங்க கொஞ்சம் ஹையாக இருக்கும், அதாவது தான் தான் அப்படின்னு நினைக்கிறப்போ யாராவது ஒருத்தர் வந்து பதப்படுத்திக்கணும், இல்லைனா நார்மல் கொண்டு வரணும். இது மட்டும் அவங்க பண்ணிகிட்டே இருந்தாங்கன்னா போதும், எல்லாமே சூப்பராகிடும். ஸோ இவங்களும் மறுபடியும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த க்ரீன் கலர் இவங்களும் யூஸ் பண்ணணும், இவங்க ஒய்ஃப் யூஸ் பண்ணணும். யூஸ் பண்ணுறப்போ ஆட்டோமேட்டிக்காக திங்ஸ் எல்லாம் வந்து செட்டில் டவுன் ஆயிரும்.
இப்போ வந்து நீங்கள் ஒரு வெட்டிங் டேட்க்கு வந்து அவங்களோடது எப்படி இருக்கும், அவங்களோட ஃப்யூச்சர் எப்படி இருக்கும் அப்படிங்கிற விஷயத்த சொன்னீங்க. அவங்களும் நம்மளோட தொழில்நுட்ப கலைஞர் தான். அவங்க கிட்ட நாங்கள் பேசணும். அவங்களுக்கு வந்து நீங்கள் சொன்ன விஷயங்கள் 80% வந்து அவங்களோட லைஃபோட கனெக்ட் ஆகுது அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொன்னாங்க.
Super ma'am. நான் வந்து என்னோட எக்ஸ்பெக்டேஷன் 60 to 70 இருந்தாவே போதும். ஏன்னா வந்து நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான் உங்கள் நம்பர்ஸ், சார்ட்ஸ் எல்லாத்தையுமே வந்து உங்களோட எண்ணங்களும் உங்களோட சக்ராஸும் வந்து பீட் பண்ண முடியும். அதே மாதிரி உங்கள் கடவுள் நம்பிக்கையும் உங்களுக்கு பீட் பண்ணிட முடியும்.
டேட் ஆஃப் பர்த் பார்த்தோம், வண்டி நம்பர் பார்த்தோம், வெட்டிங் டேட் பார்த்தோம். இப்போ ஒரு ஃபோன் நம்பர் வச்சுருக்கோம் சார். இந்த ஃபோன் நம்பரை வச்சு அதுக்கான ஃப்யூச்சர் பிளான் அது எப்படி இருக்கும் அப்படிங்கிற விஷயத்த சொல்ல முடியுமா சார்?
அது மறுபடியும் சொல்கிறேன், நீங்கள் வேலிடேட் பண்ணி சொல்லுங்கள். எனக்கு ரெண்டு ரெண்டு நம்பராக சொல்லுங்கள், சரிங்களா?
ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து 90
90 இவங்க வந்து யார் வச்சுருக்காங்களோ இவங்களுக்கு வந்து பால் பாக்கியம் கிடைக்கும்னு சொல்லுவோம். பால் பாக்கியம்னா என்னென்ன எப்பப்போ வேணுமோ அதாவது அப்பப்போ கிடைச்சிரும். இவங்க பெருசாக வந்து சிலருக்கு அமைஞ்சு வரும், சிலருக்கு அமைச்சிக்கணும், இவங்களுக்கு அமைஞ்சு வந்துடும். அந்த மாதிரி தான் இருப்பாங்க.
80 சார்.
இவங்களுக்கு வரக்கூடிய partners, life partner, business partner சூப்பராக இருப்பாங்க. இவங்க மூலிமா இவங்களுக்கு நிறைய நல்லது நடக்கும். கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு அதிர்ஷ்டம் பூராமே அவங்களுக்கு வரும். இவங்க பண்ண வேண்டிய வேலையில் முக்கால்வாசி வேலை அவங்க பண்ணி நீ பண்ணதாக வச்சுக்கோமா அப்படின்லாம் கூட சொல்லுவாங்க. நீங்கள் பண்ணதை வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. இவங்களோட இவங்க அலைன் ஆகி போகிறப்போ, அவங்க பார்ட்னர்ஸ் கூட இவங்க சேர்ந்து போகிறப்போ சூப்பரான இடத்துக்கு போயிடுவாங்க. அதனால நம்ம இந்த 90யும் சூப்பர் நம்பர், 80யும் சூப்பர் நம்பர்.
சார் அடுத்து வந்து 86
86 வந்து இவங்களோட கேரியர் பற்றி சொல்லும். இவங்க என்ன தொழில் பண்ணாலும் இவங்க என்ன எஃபர்ட்ஸ் போடுறாங்களோ அதுக்கேற்ற பலன் கிடைச்சிரும். சூப்பரும் இல்லை, மோசமும் கிடையாது. ஆவரேஜ், அபோவ் ஆவரேஜ் அந்த மாதிரி. இவங்க எங்கே போனாலும் சரி ஒரு 70 மார்க்ஸ் அப்படி சொல்லுவோம்ல, அபோவ் ஆவரேஜாக இருப்பாங்க. கேரியரில் சூப்பராக போடுவாங்க. இவங்க எஃபோர்ட்ஸ் போடுவாங்க, அதுக்கேற்ற பலன் கிடைச்சிரும்.
சார். அடுத்து வந்து 05.
இந்த நம்பர் வச்சுட்டு இவங்க ஏதாவது அசெட்ஸ் வாங்கியிருந்தாங்க, சொத்துக்கள் வாங்கியிருந்தாங்க அப்படின்னா அந்த சொத்துக்கள் வந்து நாளடைவில் நல்லா க்ரோ ஆகும், நல்ல சொத்துக்களும் சேரும். கிட்டத்தட்ட வந்து லேண்ட் சம்மந்தமாக இவங்க ஏதாவது பிஸ்னஸ் பண்ணாங்க, லேண்ட் வாங்கி வைக்கிறது, இல்லைன்னா வீடு கட்டி வாடகைக்கு விடுறது, இல்லைன்னா காம்ப்ளெக்ஸ் கட்டி விடுறது, இதெல்லாமே இவங்களுக்கு சூப்பராக வரும். இதை இவங்க ட்ரை பண்ணலாம்.
லாஸ்ட்டில் வந்து
இவங்க மார்க்கெட்டிங், இவங்களுக்கு வரக்கூடிய கிட்ஸ் வந்து ஐதர் மார்க்கெட்டிங் சம்மந்தமாக ஏதாவது வேலை பண்ணிட்டு இருப்பாங்க, இல்லைனா வந்து ஒரு இடத்துல இந்த இன்னொரு இடத்துக்கு சேஞ்ச் ஆகிட்டே இருக்க மாதிரி குடோன்னு நம்ம சொல்லுவோம். ஒரு பொருள் வரும், ஒரு பொருளை மாற்றி விடுவோம், அந்த மாதிரி தொழில் பண்ணுறது, இல்லை அந்த மாதிரி ட்ராவலவே ஜாப் ஆக்கிக்கிறது, அது எல்லாமே இவங்களுக்கு நல்லா செட் ஆகும். ஓவரால் பார்த்தீங்கன்னா 39 வரும். இந்த 39 எப்படின்னா இவங்க ராட்சச சன்மானம்னு சொல்லுவோம். ஒரு 10 பேர், 10 விதமான குணாதிசயங்கள், 10 விதமான கேரக்டரிஸ்டிக்ஸ், அவங்க எல்லாத்தையுமே கட்டி இழுத்துட்டு போனால் எப்படி இருக்குமோ எல்லாத்தோட பெட்டர்மெண்ட்டுக்கும். இப்போ ஒருத்தரை கொண்டுட்டு போகிறதே பெரிய விஷயம் இல்லை. இவங்க வந்து ஒரு 10 பேர், 10 டிஃப்ரெண்டான ஐடியாலஜிஸு, கேரக்டரிஸ்டிக்ஸ், இவங்க எல்லாத்தையுமே கட்டி அவங்க முன்னேற்ற பாதைக்கு இழுத்துட்டு போகிற அளவுக்கு கெப்பாசிட்டி இருக்கும். இவங்க டோட்டலாக ஜெயிப்பாங்க, பட் பெரிய எஃபோர்ட் போட்டு ஜெயிப்பாங்க. ஈஸியாக நான் முன்னாடி சொன்னேன் பார்த்தீங்களா, இண்டிவிஜுவலாக சூப்பராக இருந்தாலும் டோட்டலாக பார்த்தீங்க அப்படின்னா இப்போ கரண்ட்டாக பார்த்தீங்க அப்படின்னா நிறைய எஃபோர்ட் போட்டு சில விஷயங்கள் நகர்த்தணும். ராட்சச சன்மானம்னு சொல்லுவோம். அவ்வளோ பெரிய எஃபோர்ட் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம், ஆனால் முன்னேற்றம் வந்துட்டே இருக்கும். பட் எஃபோர்ட்ஸ் வந்து பெருசாக போட வேண்டியிருக்கும் இந்த நம்பர் இருக்க வரைக்கும். Not bad, எதுவுமே ரொம்ப அகலப்பாக இருக்குது, இமீடியட்டாக அட்டென்ஷன் வேணும் அப்படிங்கிற மாதிரி இல்லை.
சார் இப்போ வந்து ஒரு வீடு கிரகப்பிரவேசம் பண்ண அந்த டேட்டை வச்சு அவங்களோட ஃப்யூச்சர் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்மளால் ப்ரெடிக்ட் பண்ண முடியுமா சார்?
ஸோ அதே மாதிரி தான் நான் சொல்கிறேன், நீங்கள் வேலிடேட் பண்ணி சொல்லுங்கள் எனக்கு.
Okay sir. Sir date வந்து 14/11/2013.
ஸோ இவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னா எஃபோர்ட்ஸ் போடுவாங்க, நிறையா பலன் கிடைக்கும். பட் ரிசல்ட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா தௌசண்ட்ஸ்லாம் கிடைக்கும். லாபம்னு பார்த்தீங்கன்னா தௌசண்ட்ஸ் தான் கிடைக்கும். பட் இவங்க போட்ட எஃபோர்ட் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிரம்மாண்டமாகவே இருக்கும். பிரம்மாண்டமாக எஃபோர்ட் போட்டால் நீங்கள் பிரம்மாண்டமாக எடுக்கணும்னு ஆசைப்படுவீங்க, கரெக்டுங்களா?
கண்டிப்பாக சார்.
ஸோ நீங்கள் க்ரோஸில் போட்டால் க்ரோஸ்க்கு மேலே எடுக்கணும், இல்லைனா லேக்ஸில் எடுக்கணும்னு ஆசைப்படுவீங்க. பட் இவங்களுக்கு வரக்கூடிய பெனிஃபிட்ஸ் வந்து தௌசண்ட்ஸில் தான் இருக்கும். ரொம்ப சிம்பிளாக வச்சுக்கோங்க, ரொம்ப எஃபோர்ட்டு, கம்மி பலன். பலன் கிடைக்கும், கிடைக்காமலாம் சொல்ல முடியாது, பட் ரொம்ப கம்மியாக கிடைக்கும். அதுக்கப்புறம் இவங்க அதுக்கப்புறம் இது குடி போனதுக்கப்புறம் ஏதாவது ஒரு ஜாபோ இல்லை கேரியரோ பண்ணியிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கடவுள் தான் என்னை காப்பாற்றணும் அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட் அவங்க வாயிலேருந்து வந்திருக்கும். Ups and downs, ups and downs இருந்திருக்கும். எப்போல்லாம் அவங்க ஹம்பிளாக இருக்காங்களோ அப்போ கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் இருந்திருக்கும். எப்போல்லாம் நம்ம தான் அப்படின்னு நினைக்கிறாங்களோ அப்போ டவுன்ஃபால்ஸ் இருந்திருக்கும். பட் இது வந்து ஒரு கிராஃப் மாதிரி மேலே கீழே மேலே கீழே போயிட்டே இருக்கும். டோட்டலும் பார்த்தீங்க அப்படின்னா வந்து 13 வருது. இந்த 13 என்ன பண்ணும் அப்படின்னா, எக்ஸ்பெக்டேஷன் ஒன்று செட் பண்ணாங்கன்னா அது ஷார்ட் ஃபால் தான் ஆகும். என்னடா எப்படி சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, பட் இந்த நம்பர் அதை பண்ணணும். பட் இதை வந்து அவங்க ஓவர் கம் பண்ண முடியும், நிறைய வழி இருக்குது. நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி தான் இன்டென்ஷன்ஸு, அவங்க சக்கரா எல்லாமே இருக்குது. பட் இந்த நம்பர் அந்த வேலையை பண்ணும். நான் உனக்கு இது பண்ணேன், அதனால நீ எனக்கு இது திரும்பி பண்ணும். நான் இவ்வளோ எஃபோர்ட் போட்டிருக்கேன், அதனால எனக்கு இவ்வளோ லாபம் கிடைச்சிரும். நான் இதெல்லாம் பண்ணியிருக்கேன், அதனால எனக்கு எல்லாமே வந்துடும். இவங்க எங்கெல்லாம் வந்து கால்குலேஷன் போடுறாங்களோ, எக்ஸ்பெக்டேஷன்ஸ் போடுறாங்களோ, எதிர்பார்ப்புன்னு ஒன்று வைக்கிறப்போ கொஞ்சம் ஏமாற்றம் வரும். இதே வந்து இவங்க இதுலேருந்து தப்பிக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும்னா, என்னோட வேலையை நான் செஞ்சுட்டேன், கடவுள் பார்த்துப்பாரு, ஸோ கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே, அந்த ஸ்டேட்மெண்ட் இல்லை அந்த ஆட்டிடியூடுக்கு இவங்க வந்துட்டாங்க. அவ்வளோ ஈஸி கிடையாது, பட் படிப்படியாக படிப்படியாக இவங்க அதை நோக்கி செயல்பட்டாங்கன்னா ஃபஸ்ட்டு பீஸ் கிடைக்கும். அதுக்கப்புறம் வந்து சில நல்ல விஷயங்கள் நடக்கும். அதுக்கப்புறம் வந்து இவங்க ஸ்டெபிலைஸ் பண்ணிக்க முடியும். பட் இதுதான் வந்து இந்த டேட் வந்து அவங்களுக்கு பண்ணும்.
இப்ப வீடு அப்படிங்கிறது வந்து நம்ம கிரகப்பிரவேசம் பண்ணிட்டோம், அதுக்கப்புறம் அந்த வீட்டுல அந்த சகுனங்கள் எதுவுமே நமக்கு சரியில்லை அப்படின்னா அதுக்கு ஏதாவது வழி இருக்கா?
இது ஒரு கம்பைன் எஃபோர்ட் மேம். ஆக்சுவலாக புதுசாக திரும்பி வந்து கிரகப்பிரவேசம் மாதிரி பண்ணலாம். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணலாம், ராஜநிலையை மாற்றி வைக்கலாம். ஃபர்ஸ்ட் ராஜநிலையை நீங்கள் அளந்துட்டு அந்த ராஜநிலையோட அளவு வந்து சரியில்லைன்னா அதுக்கு ஒரு பர்டிகுலர் டேட் இருக்கும். ஸோ அப்போ வந்து நீங்கள் டேட்டு, மந்த்து, இயர் மூணுமே உங்களுக்கு சரியாக வரணும், உங்களுக்கு மேட்ச் ஆகணும். அப்போ வந்து ஃபர்ஸ்ட் வந்து நீங்கள் செக் பண்ண வேண்டியது உங்களோட ராஜநிலை. அந்த ராஜநிலையோட அளவு வந்து உங்களுக்கு சரியாக இருக்கான்னு செக் பண்ணுங்கள். அப்படி சரி இல்லைன்ற பட்சத்தில் அதை மாற்றுறதுக்கு ஒரு பர்டிகுலர் டேட்டை சூஸ் பண்ணி அந்த டேட்டில் நீங்கள் வந்து உள்ள குடி புகுந்துக்கலாம். சேஞ்ச் பண்ணுறப்போ நீங்கள் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். உங்களுக்கு வந்து கடவுளோட பிளெஸிங்ஸ் இருக்கணும். Because நல்லதோ கெட்டதோ ஒரு ஃப்ரீக்வன்சியில் நீங்கள் செட் ஆகிடுவீங்க, அதோட ட்ராவல் பண்ணிட்டு இருப்பீங்க, பழகி போயிருக்கும். நீங்கள் ஒரு படத்தில் கூட பார்த்துருப்பீங்க, 40 வயசு வரைக்கும் இல்லை 50 வயசு வரைக்கும் கஷ்டம் வரும், அதுக்கப்புறம் அது பழகிரும்.
பழகிரும்.
90% மக்கள் வந்து அப்படி தான் இருக்காங்க.
கண்டிப்பா சார்.
பட் இந்த ஃப்ரீக்வன்சிலேருந்து நீங்கள் வேற ஒரு ஃப்ரீக்வன்சி மாறணும்னா அதுக்கு ஒரு கிளென்சிங் நடக்கும், சரிங்களா? அந்த கிளென்சிங்கை தாங்கிக்கிற அளவுக்கு நமக்கு சக்தி இருக்கணும், அதுக்கு உண்டான டிட்டர்மினேஷன் இருக்கணும், ப்ரிப்பரேஷன் நம்மகிட்ட இருக்கணும். எதுவுமே இல்லாமல் எடுத்தோம் கவுத்தோம் நம்ம பண்ணோம் அப்படின்னா அப்படியே இருந்திருக்கலாமோ அப்படிங்கிற தாட் ப்ராசஸ் வரும். ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக கால்குலேட்டடாக பண்ணணும். பண்ணிக்கிறப்போ ஆட்டோமேட்டிக்காக பெட்டர்மெண்ட் இருக்கும். ஒன்றே ஒன்று என்னென்னா, அது உங்களுக்கு பெனிஃபிட்ஸ் கொடுக்குதோ இல்லையோ, உங்களோட அடுத்த சந்ததிக்கு பெனிஃபிட்ஸ் கொடுக்கும். ஸோ நீங்கள் இப்போது சீட்ஸ் லே பண்ணுவீங்க, அதோட ஃப்ரூட்ஸு, அது ரிசல்ட்ஸ் வந்து உங்கள் பசங்க இல்லைன்னா பேர பிள்ளைங்க வந்து அனுபவிப்பாங்க. ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு தாட் ப்ராசஸ் இருக்குது, நம்ம தான் இப்படி இருக்கோம், பட் அடுத்த நாள் நம்ம சரியாக செட் பண்ணணும். அதுக்கு நீங்கள் ரிசர்ச் பண்ணணும். ஃபஸ்ட்டு யாரை கன்சல்ட் பண்ணணும், யாரை வந்து கன்சல்டேஷன் எடுக்கணும், யார் பெட்டராக நமக்கு கைட் பண்ணுவாங்க, இதில் ரிசர்ச் பண்ணிவிட்டு நீங்கள் எல்லா வேலையும் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஒரு முடிவு எடுத்து டிட்டர்மினாக இருந்து அதை நீங்கள் மாற்றிட்டு உங்கள் பசங்களுக்கும் உங்கள் பேரங்க பிள்ளைங்களுக்கும் வந்து நீங்கள் நல்லது கொடுத்துட்டு போகணும்னு நினைக்கிறப்ப ஆட்டோமேட்டிக்காக உங்களோட இன்டென்ஷன்ஸ் அதுக்குண்டான வழிகளை ஆப்வியஸாக கொண்டு வந்து கொடுத்துரும்.
இப்போவுமே அந்த தேதியோட எஃபெக்ட் வந்து அவங்க லைஃப்பை வந்து அஃபெக்ட் பண்ணிட்டு இருக்குமா சார்?
நம்ம முன்னாடி பேசிகிட்டு இருக்கப்போ நான் உங்களுக்கு சொன்னேன், ஒரு நம்பர்ஸு, அஸ்ட்ராலஜி, சக்ராஸு, வாஸ்து எல்லாமே ஒரே லைனில் இருக்கும்னு. இவங்க எந்த வீட்டுக்கு போனாலும் அதே மாதிரி பலன் தான் உங்களுக்கு. ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். லெஃப்ட் ஹேண்டில் இல்லை லெஃப்ட் லெக்கில் வந்து ஒரு இஷ்யூ இருக்கணும் அப்படின்னா, இவங்க டைம் நல்லா இருக்கப்போ என்ன ஆகும்னா, மேபி நகம் வந்து கொஞ்சம் உடஞ்சிருக்கலாம், இல்லைன்னா விரல் அடிபட்டிருக்கலாம், இல்லைன்னா ஒரு சிராய்ப்பு இருக்கலாம். ஆனால் வந்து உங்களுக்கு அந்த போர்ஷன் வந்து ஒன்று தான், லெஃப்ட் லெக் இல்லைன்னா லெஃப்ட் நீ. 4 வீடு மாதிரி இருந்தாலும் அந்த பர்டிகுலர் ஏரியாவில் உங்களுக்கு இஷ்யூ இருக்கும். அது நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிட முடியும். பட் ஒரு கார் இருக்குது, நீங்கள் சொந்த கார்னாலும் நீங்கள் வாடகை கார்னாலும் அந்த கார் உங்களுக்குனாலும் இன்னொருத்தவங்க ஓட்டிட்டு போனாலும் சப்போஸ் அவங்க எதாவது பண்ணிட்டாங்கனாலும் ஃபஸ்ட் எடுத்தோடனே ஃபோன் பண்ணுறது உங்களுக்கு தான் ஃபோன் பண்ணுவாங்க. Because நீங்கள் தான் அதை ஓனர். எப்படி நீங்கள் இல்லாதனால உங்களுக்கு ஒரு 20% லாஸ் இருக்கும், அங்கே இருக்கவங்களுக்கு ஒரு 80% இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஸ்ப்ளிட்டப் இருக்குமே ஒழிஞ்சு, பட் நீங்கள் அங்கே இருக்க வீடு, ஒரு வீட்டில் இன்னும் புதுசாக தங்கியிருக்கீங்களா, அங்கேயும் அதே மாதிரி இஷ்யூஸ் இருக்கும். ஏன்னா நீங்கள் அதனால தான் வந்து இந்த வீட்டை காலி பண்ணிட்டு அந்த வீட்டுக்கு போயிருப்பீங்க. அந்த வீட்டில் மேபி கம்மியாக இருக்கலாம், இல்லை கூடுதலாக இருக்கலாம். பட் அந்த பர்டிகுலர் திங் இருக்க தான் செய்யும்.
நிச்சயமா வந்து இது பார்க்குற எல்லா நேயர்களுக்குமே வந்து டேட் அப்படிங்கிறது வந்து ஒரு சாதாரண டேட் கிடையாது. அதுக்கு பின்னாடி வந்து பல விஷயங்கள் இருக்கு அப்படிங்கிற விஷயத்தையும், நம்பர்ஸ்க்குன்னு சொல்லி தனியாக ஒரு சக்தி இருக்கு அப்படிங்கிற விஷயத்தையும் கண்டிப்பாக இது வந்து உணர்த்துற எபிசோடாவே இருக்கும் சார். நன்றி sir.
Thank you, thank you.
அழகு நகைகளின் நந்தவனம் சரவணா ஸ்டோர் சூப்பர் ஜுவல்லரி.
36 வருட அனுபவம், 23 கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு srimurugantravel.com.
பிரபல முன்னணி இசைக்கலைஞர்கள் பக்தியோடு பங்கேற்கும் IBC bakthi பரவசம் 2024 பிரம்மாண்ட இசை நிகழ்ச்சி ஆகஸ்ட் 23 வெள்ளிக்கிழமை மாலை 6 மணிக்கு வாணி மகாலில். அனுமதி இலவசம்.